வணக்கம் மக்களே. நாடாளுமன்ற எலெக்ஷன்ஸ் வரும் ஏப்ரல் பத்தொம்போதில் நடக்க இருக்குது. தமிழ்நாட்டிலேருந்து நாற்பது பேர் வந்து எம்பி ஆக போகிறாங்க. இது எல்லாமே எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். பட் இந்த எம்பி ஆகிறவங்களுக்கு என்னென்ன சம்பளம், என்னென்ன சலுகைகள், என்னென்ன விஷயங்கள் ச இருக்குது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டு பட்ஜெட்டில் எம்பிக்களின் சம்பளம் இரண்டு மடங்காக உயர்த்தப்பட்டது. ஸோ அதுவரை ஐம்பதாயிரம் அடிப்படை ஊதியமாக பெற்று வந்த எம்பிக்கள் அதன் பிறகு ஒரு லட்சம் அடிப்படை ஊதியமாக பெற ஆரம்பித்தனர். அடுத்தபடியாக தொகுதிக்கு சென்று வருவது உள்ளிட்டவைகளுக்காக சலுகைப்படியாக மாதம் எழுபதாயிரம் ரூபா, ஒரு லட்ச ரூபா பேசிக் பே, அதுக்கு பிறகு மாதம் எழுபதாயிரம் ரூபா இந்த தொகுதிக்கு போய் மக்கள் குறைகளை கேட்குறதுக்கு மாதம் எழுபதாயிரம் ரூபா. அடுத்து அலுவலக செலவீனம், இதுக்காக மாதம் வந்து அறுபதாயிரம் ரூபா கொடுக்குறாங்க. ஸோ எம்பி ஆஃபீஸ்னு இருக்கும். ஸோ அதில் வந்து செலவினங்கள் அப்படின்னு என்ன வருது தெரில, பட் அறு அதுக்கு மாதம் அறுபதாயிரரூபா. ஸோ எல்லாத்தையும் சேர்த்து மாதம் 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 சம்பளமாக மட்டுமே சுமார் இரண்டரை லட்சம் ரூபாய் மக்களவை எம்பிக்கள் பெறுகின்றனர். ஸோ எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு டூ பாயிண்ட் ஃபைவ் லேக்ஸ் வந்து இரண்டரை லட்சம் ரூபாய் எம்பிக்கள் பெறுகின்றனர். ஸோ இது சம்பளம். இதுக்கு பிறகு சலுகை என்னென்னா பயணம், உணவு, எழுதுபொருள், வீடு அல்லது அலுவலகத்திற்கான தளவாடங்கள், மின்சாரம், குடிநீர், மருத்துவம், இது மட்டுமின்றி குடும்பத்தார் மற்றும் உதவியாளர்களுக்கான சலுகைகள் என மக்கள் சேவகர்களுக்கு மேலும் வசதிகள் கிடைக்கும். ஸோ எம்பி கூட்டங்களுக்காக தலைநகர் வருகை தரும், அதாவது டெல்லிக்கு போகிற எம்பிக்கள் எல்லாத்துக்குமே இவங்க ஜூனியரு, இவங்க சீனியரு, அந்த தகுதிக்கு ஏற்ப அனுபவத்துக்கு ஏற்ப தங்குமிட வசதிகள் உண்டு. அவற்றுக்கான வாடகை இலவசம், அதற்கான தளவாட பொருட்கள் வாங்கி போட வருடத்திற்கு ஒன்றரை லட்சம் ரூபாய் அனுமதிக்கப்படுகிறது. இரண்டு லேண்ட்லைன், ஒரு மொபைல் என மூன்று இலவச தொலைபேசி இணைப்புகள் உண்டு. அத்துடன் கட்டற்ற இணைய சேவையும் இலவசம். நாலாயிரம் கிலோ லிட்டர் தண்ணீர் மற்றும் ஐம்பதாயிரம் யூனிட் மின்சாரம் இலவசம். கம்ப்யூட்டர், லேப்டாப், பிரிண்டர் என மின்னணு பொருட்கள் வாங்கிக் கொள்வதற்கு வருடத்திற்கு ஒன்றரை லட்சம் ரூபாய் பெறலாம். பயணங்கள் மேற்கொள்வதில் சாலை மார்க்கம் எனில் கிலோமீட்டருக்கு பதினாறு ரூபா என்பதில் தொடங்கி பயண செலவினத்தை பின்னர் ஈடு செய்து கொள்ளலாம். விமான பயணம் எனில் நான்கில் ஒரு பங்கு கட்டணம் செலுத்தினால் போதும். ரயிலில் ஏசி ஃபஸ்ட் கிளாஸு, இந்த பிஸ்னஸ் கிளாஸு இது எல்லாமே இலவசம். எம்பி உடன் பயணிக்கும் கூட ஒருத்தர் உதவியாளர் அல்லது மனைவி, கணவர், இந்த மாதிரி யாருக்கோ வருஷத்துக்கு முப்பத்தி நாலு முறை இந்த சலுகை பாஸ் கிடைக்கும். ஸோ இந்த வருஷத்தில் முப்பது தான் யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னா அடுத்த வருஷத்துக்கு அதை ஃபார்வேர்ட் பண்ணிக்கலாம். ஒரு ஒவ்வொரு வருஷத்துக்கும் முப்பத்தி நாலு டைம் ஃப்ரீயாக போய்க்கலாம். ஸோ இந்த வருஷத்தில் வந்து இப்போ முப்பத்தி நாலு யூஸ் பண்ணியாச்சு, இன்னும் ஒரு அஞ்சு நாள் தேவைப்படுது அப்படின்னா அடுத்த வருஷத்துலேருந்து கடன் கூட வாங்கிக்கலாம். இப்போ அடுத்த வருஷத்தில் அஞ்சு எடுத்துட்டாங்க அப்படின்னா அடுத்த வருஷத்தில் இருபத்தொம்போது அந்த மாதிரி. பணத்தை கடன்னு சொல்லலை, அந்த ட்ரெயினில் ஃப்ரீயாக போகிறத சொன்னேன்.
அது மட்டும் இல்லாமல் நாடாளுமன்ற கூட்டத்தொடர் தொடருக்கு வர்றதுக்கு நாளொன்றுக்கு படி ரெண்டாயிரரூவா. ஸோ நாடாளுமன்ற கேண்டீன் வந்து பேரளுக்கு மட்டும்தான் கா காசு வாங்க வாங்குவாங்க. மட்டன் பிரியாணியே முப்பது ரூபா தான். இதுக்கு மேலே எல்லா பொருளோட விலை எப்படி இருக்கும்னு நீங்களே தெரிஞ்சுக்கோங்க. மருத்துவப்படி இலவச அல்லது சலுகையின் கீழான சிகிச்சை மற்றும் அறுவை சிகிச்சை வசதிகள் உண்டு. மக்களவை உறுப்பினராக பணியாற்றி ஓய்வு பெற்றவருக்கும் அவர் பணியாற்றிய ஆண்டுகளின் அடிப்படையில் ஓய்வூதியம் தீர்மானிக்கப்படும். கிட்டத்தட்ட சகலத்திலும் இலவசம் அல்லது சலுகை வசதிகளை ஐந்து ஆண்டு காலத்துக்கு எம்பிக்கள் அனுபவித்துக் கொள்ளலாம். மேலதிக நியாயமான செலவினங்கள் இருந்தாலும் அவற்றை குறிப்பிட்டு கிளைம் செய்து கொள்ளலாம். இது எல்லாமே எதுக்காக கொடுக்குறாங்கன்னா, மக்கள் தொண்டாற்றவும் அவங்க ஏரியா உள்ள பிரச்சனையை நாடாளுமன்றத்தில் பேசி அதுக்கான ஒரு தீர்வை கொண்டு வர்றதுக்கும் கேள்வி எழுப்புவதற்கும் இந்த மாதிரி விஷயங்களுக்காக தான் இவங்களுக்கு இவ்வளோ சலுகை கொடுக்கப்படுது. ஸோ இந்த தகவல் வந்து இணையத்திலேருந்து எடுக்கப்பட்டது. இணையத்தில் தேடினாலே உங்களுக்கு கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு நிச்சயம் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணிடுங்க. நிறைய பேர் வந்து ஜெய்ஹிந்த்னு கமெண்ட் பண்ணுங்கள்.